திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் தல யாத்திரை நாம் ஏற்கனவே சிந்தித்த திருஞான சம்பந்தருடைய தல யாத்திரையிலே இரண்டாவது தல யாத்திரையை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த இரண்டாவது தலயாத்திரையிலே 201வது திருத்தலமாக விளங்குவது திரு ஆக்கூர் தோன்றி என்று சொல்லக்கூடிய ஆக்கூர் தான் தோன்றி மடம் என்று சொல்லக்கூடிய ஒரு திருத்தலம். தற்பொழுது ஆக்கூர் என்று அழைக்கப்படுகின்றது. சோழ நாட்டு தென்கரை தலங்களிலே ஒன்றாக சிறப்பிக்கப்படுகின்றது. மயிலாடுதுறை பொறையாறு சாலையிலே இந்த திருத்தலம் அமைந்திருக்கின்றது. 72 மாடக்கோயில்களை கட்டிய கோச்செங்கட் சோழனுடைய திருப்பணியினால் இத்திருக்கோயில் செம்மை பெற்றது. 63 நாயன்மார்களில் ஒருவராக சிறப்புலி நாயனாருடைய அவதரித்த பதியும் முத்திப்பதியும் இதுவாகும். சுவாமி பெயர் தான் தோன்றி ஈஸ்வரர், சுயம்புநாதர். இறைவி கடகநேத்ரி மற்றும் வாழ்நெடுங்கண்ணி. தீர்த்தம் குமுத தீர்த்தம். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். அகத்தியருக்கு திருமணக்காட்சி தந்த தலங்கள் இதுவும் ஒன்று. எனவே பரிகாரத்தலமாக விளங்குகின்ற இத்திருத்தலத்தை பௌர்ணமி நாளில் வந்து வணங்குபவர்களுக்கு திருமணம் கைகூடும் என்பது திண்ணம். மேலும் இங்கே ஞானசம்பந்தர் பாடிய தேவார பதிகத்திலே இங்கே அக்காலத்தில் வாழ்ந்த வேளாளர்களை பற்றி சிறப்பித்து பாடியிருக்கின்றார். அற்புதமான இந்த தேவாரம் சீக்காமரம் என்ற பண்ணிலே அமைந்திருக்கின்றது. அக்கிருந்த ஆரமும் என்று தொடங்குகின்ற இந்த தேவார பதிகத்தை நாள்தோறும் பாராயணம் செய்ய அவர்கள் வாழ்விலே ஏற்படுகின்ற இடர்கள் நீங்கி, துயர்கள் நீங்கி, பாவங்கள் நீங்கி இன்புற்று வாழ்வர் என்பது திண்ணம். திருச்சிற்றம்பலம். அக்கிருந்த ஆரமும் ஆடரவும் ஆமையோ தொக்கிருந்த மார்பினான் தோளுடையான் வெண்ணீற்றான் புக்கிருந்த தொல் கோயில் பொய்யிலாமை நெறிக்கே தக்கிருந்தாரா கூறில் தான் தோன்றி மாடமே. தக்கிருந்தாரா கூறில் தான் தோன்றி மாடமே.
வாழார் கண் செந்துவர்வாய் மாமலையான் வாழார் கண் செந்துவர்வாய் மாமலையான் தன் மடந்தை தோளாகம் பாகமா புல்கினான் தொல் கோயில் வேளாளர் என்றவர்கள் வள்ளன்மையான் மிக்கிருக்கும் தாளாளரா கூறில் தான் தோன்றி மாடமே. வீக்கினான் ஆடரவும் வீந்தழிந்தார் வெண்தளையன் பாக்கினான் பல்கலநாது ஆதரித்து பாகம் பெண் ஆக்கினான் தொல் கோயில் ஆம்பலம் பூம்பொய்கை புடை தாக்கினாரா கூறில் தான் தோன்றி மாடமே. வீங்கினார் மும்மதிலோ வில்வரையால் வெந்தவிய வாங்கினார் வானவர்கள் வந்திரஞ்சும் தொல் கோயில் வாங்கினார் நான் மறையோடு ஆரங்கம் பல கலைகள் தாங்கினாரா கூறில் தான் தோன்றி மாடமே. நன்மையான் நாரணனோ நான் முகனுகான் பரிய தொன்மையான் தோற்றங்கே டில்லாதான் தொல் கோயில் இன்மையார் சென்றிருந்தார்க்கு இல்லையென்னா தீந்துவார்க்கு தன்மையாரா கூறில் தான் தோன்றி மாடமே. இன்மையார் சென்றிருந்தார்க்கு இல்லையென்னாது ஈந்து உலகுக்கு இன்மையால் சென்றிருந்தார்க்கு இல்லையென்னாது ஈந்துவக்கும் தன்மையாரா கூறில் தான் தோன்றி மாடமே. ஆடல் அமர்ந்தானை ஆக்கூரில் தான் தோன்றி மாடம் ஆடல் அமர்ந்தானை ஆக்கூரில் தான் தோன்றி மாடம் அமர்ந்தானை மாடம் சேர்தள் காழி நாடற்கு அரிய சீர் ஞான சம்பந்தன் சொல் பாடல் இவை வல்லார்க்கு இல்லையாம் பாவமே. பாடல் இவை வல்லார்க்கு இல்லையாம் பாவமே.
திருச்சிற்றம்பலம்.